வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. ஆதரவு கொடுங்க. அதாவது போல் பாபா தலைமறைவாகிவிட்டார், அவரை தேடிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தற்போது வந்த தகவல். ஒரு ஆன்மீக குருவாக அறியப்பட்டு இருக்கக்கூடியவர் ஒரு நூற்றி பதினாறு பேருக்கு மேலே இறந்துட்டாங்க. அப்படிப்பட்டவர் எங்கே போனார் அப்படின்னு கேட்கறதுக்கு முன்னாடி இதில் திருப்புமுனை அப்படிங்கிறது காதிர் தொகுதி. அநேகமாக காதிர் தொகுதிக்கான இடைத்தேர்தல் வரப்போகுது. அதில் ஏற்கனவே எம்எல்ஏவாக இருந்தவர் வந்து இப்போ இருக்கக்கூடிய ரெவென்யூ அமைச்சர் வால்மீகி. இப்போ இந்த காதிர் தொகுதிக்கு இடைத்தேர்தல் வருது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி ஒரு இறப்பு என்பது பிஜேபிக்கு ஒரு பெரிய பின்னடைவு. எல்லாத்தையும் அரசியலாக தானே பார்க்கணும். எல்லாத்தையும் தாண்டி இந்த விஷயத்தில் வந்து ஒரு மதகுருவாக அறியப்பட்டவர் தலைமறைவாயிட்டார். அவர் மேலே இன்னும் எஃப்ஐஆர் போடலை. ஏற்கனவே எல்லாரும் வந்து நீங்கள் வந்து யோகி வந்து ராஜினாமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த வழக்கு போகுது. அப்போ ஒரு மதகுருவாக அறியப்பட்டவர் எப்படி இப்படி ஒரு கூட்டத்தை நடத்தினார்? அவருக்கு பின்புலமாக யார் இருக்காங்க? ஏன்னா அரசியல்வாதிகளிலிருந்து பெரிய ஆளுங்கள்லாம் அங்கே வருவாங்கன்னு சொல்கிறாங்க. எல்லா ஆசிரமத்திலையும் பெரிய ஆளுங்கள்லாம் வராங்க. அது என்னமோ தெரியல. ஏன்னா மதகுருனா அவ்வளோ பவர் இருக்குமா என்ன அப்படிங்கிறது தெரியல. ஏன் இதை நம்ம அவ்வளோ சொல்கிறோம்னா, இன்னைக்கு எஃப்ஐஆர் போட்டதில் அவர் பேர் இல்லை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் நேற்று மூன்று முப்பதுக்கே கிளம்பிட்டார். அது என்னென்னா, அவர் கிளம்பி போகும்போது, அவர் கார் போகும்போது அந்த மண் எடுத்து வீட்டில் வச்சுக்குவாங்களாம், அவ்வளோ பெரிய மகான் அப்படிங்கிறனால அதில் தள்ளு முள் வந்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் அந்த ஸ்பாட்லேயே இல்லைங்கிற மாதிரி இப்போ கொண்டு போகிறத நம்மளால் பார்க்க முடியுது. அவர் மேலே தப்பு இல்லைங்க, அவர் கிளம்பி போனதுக்கு அப்புறம் தான் அது நடந்திருக்கு அப்படின்னா ஒரு இப்படியே அவனை புரிஞ்சுக்கலாம். அவரை கார்னர் பண்ண முடியல. ஏற்கனவே இப்போ காதிர் தொகுதியில் தேர்தல் வேறு வரப்போகுது. அங்கே வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள் இருக்கக்கூடிய ஏரியா. பிஜேபி தான் தொடர்ந்து ஜெயிச்சிட்டு இருக்காங்க. எஸ்பியும் இன்னொன்று ஆர்எல்டியும் அங்கே வலிமையாக இருக்காங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போ நேற்று நம்ம பேசும்போது வந்து இறந்துட்டாங்க, கஷ்டம்தான் அப்படின்னு பேசணும். இன்றைக்கி தேர்தல் அரசியலும் சேர்த்து பேச வேண்டியதாகுது. ஏன்னா எல்லாத்துலேயும் தேர்தல் அரசியலோட சேர்ந்து தான் நடக்குது. அப்போ ஒரு ஆறு ஒம்பது தொகுதிக்கு தேர்தல் வரும்போது இந்த காதிர் தொகுதி இன்றைக்கி பிஜேபிக்கு ஒரு பெரிய சவாலாக இருக்கக்கூடியது. இந்த இந்த ஒரு களங்கத்தை அவங்களால போக்க முடியாது. ஏன்னா இதற்கு முழுக்க முழுக்க காரணம் ஸ்டேட் கவர்மெண்ட்டு தான் வரும். இவ்வளோ பேர் கூடுறாங்க, ஒரு ஹைவே, அந்த இடத்துல வந்து இவ்வளோ டிராஃபிக் இருக்கும்போது அன்னைக்கு எல்லாத்தையும் நிறுத்திட்டு அந்த மக்கள் ஒரே நேரத்தில் கூட்டமாக போகும்போது நெரிசலில் சிக்கி இறக்குறாங்க அப்படின்னா, அப்போ அவங்களுக்கு முறையான அந்த பேருந்து வசதிகள் இல்லை. அவங்க ஊருக்கு போகிறதுக்கு பல ஊர்லேருந்து வந்திருக்காங்க. அங்கே வேன் நிறுத்துறதுக்கு இடம் இல்லை. ஒரு சாதாரணமாக நம்ம பார்த்துருக்கோம், ஒரு இடத்துல வந்து மாநாடு போடணும், எதுனாலும் போலீஸ் பர்மிஷன் வாங்கணும். போலீஸ் பர்மிஷன் வாங்கணும், அது பெரிய விஷயமாகும். போலீஸ் பர்மிஷன் வாங்காமல் எல்லா ஊர்லேயும் நிறையா நடந்துட்டு இருக்குது. ஆனால் விபரீதம் நடக்கும்போது அது பெரிய விஷயமாகும். ஒரு ரெண்டு மூணு நாள் பேசுவோம், அப்புறம் போகல. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இதே மாதிரி நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கோம். பிஜேபி ஆளாத மாநிலமாக இருந்தால் பெரிதுபடுத்தப்படும். ஒரு உருண்டு உருண்டு பரழுவாங்க, ஐயோ போச்சே, ஆன்மீகத்தில் இந்த மாதிரி ஆகிவிட்டதே, முதலமைச்சர் பதவி விலகணும், அவர் பதவி விலகணும், மோடியை பதவி விலகணும்னு சொல்லுவார். ஏன்னா அவர் தான் கடவுளுடைய வாரிசுங்கிற மாதிரி. அப்போ போல் பாபா மேலே ஏன் எஃப்ஐஆர் போடலங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுது. ஒன்று.
இன்னொன்று, இந்த தேர்தல் இந்த தேர்தல் வர்றதுனால இன்னும் அந்த ஏரியா வந்து க அதாவது என்னென்னா எப்படியும் நிவாரணம் வந்து நிறையா கொடுக்கணும். ஏக அது நமக்கு நல்ல விஷயம். அந்த க சட்டமன்ற எலெக்ஷன் வர்றதுனால, இடைத்தேர்தல் வர்றதுனால ஓரளவுக்கு இன்னும் நிறையா பொருள் போய் மக்களுக்கு சேரும். பாதிக்கப்பட்ட மக்கள் என்ன பண்ணுறது, வேறு நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் வழி இல்லை. ஏன்னா ஒருவரை அவர் கடவுளின் அவதாரம் என்று நம்பிக்கொண்டு இவ்வளோ மக்கள் போகிறாங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இப்பெல்லாம் சொல்கிறத பார்த்தா அவருக்கு அவ்வளவு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. யூடியூப் நடத்தினா அவ்வளோ பேர் லைக் போடுவாங்க. அப்படிங்கும்போது படிப்பு கிராம மக்கள் நம்ம என்ன பண்ணுறது, அதுக்கு மேலே நம்மளால் இந்த மதத்தின் சம்பந்தமாக பேச முடியல. ஏன்னா மதம்னா உடனே நம்ம ஆளுங்க பிஜேபிக்காரங்க பாரத் மாதா ஜெய்கேன்னு உடனே வராங்க, நமக்கு ஒன்றும் புரியல. இதை வந்து இந்த மாதிரி ஒரு மதகுருக்கள் ஆன்மீக நிகழ்வில் இருக்குது, ஒரு பெரிய பிரச்சனை நடக்கும்போது அதை மிக மிக, அதாவது என்னென்னா ஏற்கனவே ஒருத்தருக்கு தண்டனை கொடுக்குறாங்க, அதை விட மிக கடுமையான தண்டனை கொடுத்தா தான் மற்றவர்களுக்கு யோசிப்பாங்க. இப்போ எஃப்ஐஆர்லேயே பேர் இல்லை, எல்லாத்தையும் தாண்டி அவர் அப்ஸ்காண்ட் அப்படிங்கும்போது அங்கே இருக்க ஒருத்தர் பிஜேபிக்காரர் சொல்கிறாரு, இல்லைங்க முதல் விஷயம் வந்து இப்போ எங்களுக்கு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவது, குற்றம் புரிந்தவர்களை போலீஸ் விசாரிக்கும், போலீஸ் நீங்கள் தாங்கப்பா எங்கப்பா விசாரிக்கிறீங்க, அவர் எங்கே போனாருன்னு தெரியலையே, அப்ஸ்காண்டுங்கிறீங்க, உடனே அவர் கிளம்பி போயிட்டாரா, இல்லை வெளிநாடு தான் போயிட்டாரா, விஜய் மல்லையா மாதிரி போயிட்டாரா, இப்போ ஒரு வருஷம் தேடிட்டு வந்துருவாரா மறுபடியும் கேட்குற கேள்வி இருக்குல்ல. ஏன்னா ஏகப்பட்ட சொத்துக்கள் இருக்குங்க. நீங்கள் சாமியார் மேலே கை வைக்கிறது அவ்வளோ சாதாரண, நீங்கள் சொல்லுங்கள், அரசியல்வாதி மேலே கூட கை வைக்கலாம், சாமியார் மேலே கை வைக்கவே முடியாது. அதனால தான் கடவுள் கடவுள்னு க கதை விடுறது எல்லாருமே, நாங்கள் கடவுளாகி விட்டோம். ஏன்னா அவர் ஸ்ட்ரைட்டாக அவர்கிட்ட போயிட்டோம்னா பிரச்சனையே இல்லை இல்லை, இந்த எதுக்கு இவங்ககிட்டலாம் பேசிக்கிட்டு. இப்போ காங்கிரஸ் சமாஜ்வாதி கூட ஒரு எல்லையில் நின்று தானே பேச முடியுது. எல்லாருக்கும் தேர்தல் அரசியல் தானே. பிஜேபி நீங்கள் தேர்தலை சாமியை கொண்டு வந்ததுனால தானே காங்கிரஸ் எடுக்க வேண்டிய கட்டாயத்துக்கு போயிடுச்சு. அதனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் இந்த, ஏன்னா அங்கே இன்னும் கவலைக்கிடமாக இருக்காங்க அந்த கை போனவங்க கால் போனவங்க, அவங்களுடைய வாழ்வாதாரம் என்னாகும்? பிஜேபிக்கு என்ன ஒரு பெரிய ஒரு வருத்தமான விஷயம்னா எல்லாத்தையுமே அவங்க வந்து இதாக தான் ஓட்டாக தான் பார்ப்பாங்க. அந்த கட்சி அப்படி தான் எல்லா கட்சியும் பார்க்கும், இந்த கட்சி ரொம்ப பார்க்கும். அங்கே இருக்கக்கூடியவங்களை பார்த்தா நாலு லட்சத்து தொண்ணூறாயிரம் பேர் வந்து இந்துக்கள், ஐம்பதாயிரம் பேர் தான் இஸ்லாமியர், ஒரு அறுநூறு பேர் தான் கிறிஸ்துவர்கள் இருக்காங்க அந்த கதிர் டி டிஸ்ட்ரிக்டில். அது அந்த ஆத்ராஸ் அப்படிங்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா முழுக்க முழுக்க தலித் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அந்த பகுதியில் இவங்க போய் முழுக்க அங்கே ஆள்லாம் போட்டு, ஏன்னா காங்கிரஸ் கொஞ்சம் அசந்த நேரத்தில் அங்கே ஆள்லாம் போட்டு பிஜேபியை வலிமையாக்கிட்டு வந்துட்டாங்க. பகுஜன் சமாஜ் கட்சியும் நிறையா வலிமையாக இருக்குது. அதனால தான் அவங்களால அங்கே வந்து அந்த அந்த எம்எல்ஏ சீட்டை ஜெயிக்க முடியுது, ரெவன்யூ அமைச்சராக இருக்க முடியுது வால்மீகி. இப்போ வால்மீகிக்கு என்ன பிரச்சனை, ஏற்கனவே எம்பி வந்து எஸ்பியோடைய கேண்டிடேட் நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு போலி பாபாவை கை வைத்தால் அந்த ஆன்மீக ஓட்டு போயிடும் அப்படிங்கிறத தாண்டி வேற ஏதாவது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கான்னு தான் நிறைய பேர் பேசுவாங்க. உங்களுக்கு அவங்களுக்கு என்ன அண்டர்ஸ்டாண்டிங்கு? ஏன்னா கடவுள்னா நீங்கள் ஸ்ட்ரைட்டாக வந்துடுவீங்க. எந்த ஒரு மத குருவும் யாருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க நீங்களே சொல்லுங்கள். பெரும்பான்மை யாருக்கு சப்போர்ட்டாக இருப்பாங்க? இந்த ஆன்மீகம் மதம் இதெல்லாம் யாருக்கு வந்து இப்போ இதாக வந்து பத்து வருஷம் நீங்கள் ஆண்டிருக்கீங்க, ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா பரவாயில்ல, பத்து வருஷம் ஆண்டிருக்கீங்க. பத்து வருஷமாக அவர் நீங்கள் நீங்கள் வந்த டைமில் தான் ஃபேமஸ் ஆகியிருக்காரு.
கொரோனா காலத்தில் யோகி முதலமைச்சராக இருக்கும்போது தான் ஐம்பது பேர் தான் கூட்டம் கூடணும்னு ஒரு ரூல்ஸு. ஆனால் இவர் கூட்டினது ஐயாயிரம் பேரை, ஐயாயிரத்துக்கு மேலே அப்படின்னு இவங்க சொல்கிறாங்க. எவ்வளோ கூட்டினாரு தெரில. ஐம்பது பேருக்கு ப பண்ணிட்டு எப்படி ஐயாயிரம் பேருக்கு பண்ணீங்க? எவ்வளோ பெரிய இஷ்யூ ஆயிருக்கும். ஒன்றுமே ஆகலையே, அவர் மேலே கேஸே போடலையே. இப்போ கூட இந்த நிமிடம் நம்ம பேச வரும் கூட எஃப்ஐஆரே போடலைன்னா, எஃப்ஐஆர் போடலைன்னு என்ன ஆகும்? அவர் பாட்டு எல்லா ஊருக்கும் போகலாமே. நம்ம என்ன கேட்குறோம், நீங்கள் ஆர்கனைசர் ஆர்கனைசருங்கிறீங்க, தெளிவாக ஆர்கனைசர் யாருன்னு இது வரைக்கும் சொல்லலை. இந்த இதில் ஒரே மாயாஜாலங்கிறனால அந்த மாதிரி இருக்குதுங்க. நம்ம இதை முக்கியமாக பேசுகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம், ஒருவர் ஒரு தவறு தவறு செஞ்சாரா இல்லையா? இல்லை. இதே மற்ற இதுலன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மேலாளர் கைதும்பீங்க, அந்த குறைஞ்சபட்சம் விசாரிக்க கூட முடியல. அவருக்கு அவர்கிட்ட என்னன்னு விசாரிக்க கூட நீங்கள் பயப்படுறீங்கன்னா அப்புறம் என்னதான் எல்லாத்துக்கும் பொதுங்கிறீங்க. அப்போ கடவுளாக இருக்கிறவர்களுக்கு வேறு சட்டமான ஒன்றும் புரியவே மாட்டேது. ஐயோ கடவுளை பற்றி நீங்கள் அவம என்னங்க இதில் என்னங்க அவமதிக்கிறோம்? ஆன்மீக குருவாக இருக்கார், அவரும் நம்மளை மாதிரி தானேங்க. எனக்கு ஒரு புரியல. நமக்கு ரொம்ப ஆழமாக யோசிச்சா ஒரு கடவுள் ஒருத்தர் கடவுள் ஆயிட்டாருன்னா நம்மள மாதிரியே இருக்கார், நம்மளுடைய இருக்கார், அவர் நம்மள மாதிரியே இருக்கிறாரு, எப்படி கடவுள் கடவுள் ஆவார்? இந்த ஒரு புரிதல் கூட இல்லாத மக்களை நம்ம என்ன பண்ணுறது? இப்போ எஃப்ஐஆரே போட முடியல, நம்மளே யோசிக்கிறோம். ஓ அப்போ நம்ம வந்து அரசியல்வாதி எல்லாம் பார்த்து நம்மளே கடவுள்னு சொல்லிடலாம், யாரும் நம்மளை கை வைக்க மாட்டாங்க, நிறைய பணம் கிடைக்கும், ஏகப்பட்ட பேர் காலில் விழுவாங்க, இது ஒரு நல்ல பிஸ்னஸாக போயிடுது. அந்த பிஸ்னஸ் பிஸ்னஸ் நம்ம சொன்னாலும் இன்னும் ஏமாறுவர்கள் இருக்கும் வரை ஏமாற்றுவர்கள் இருப்பார்கள். அதுவும் குறிப்பாக பிஜேபி மேலே என்ன கோவம்னா, இதை ஊக்குவிப்பது பெரும்பாலும் பிஜேபி தான். அதனால தான் நம்ம சொல்கிறோம், நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இதே ஒரு கிறிஸ்துவமோ இஸ்லாமியரோ இந்த மாதிரி பண்ணியிருந்தா நீங்கள் என்ன உருண்டு உருண்டு பரல்வீங்க. அமித்ஷா மோடி கீடி எல்லாம் அங்கே போயிடுவாங்க, போச்சு போச்சும்பீங்கல்ல. இன்றைக்கி எங்கே போனீங்க எல்லாருமே மறுபடி? ஆனால் மறுபடியும் நீங்கள் சொ கடவுள் பேரால் சொல்லி ஏமாத்துனீங்கன்னா, நீங்கள் கடவுள்னு ஒருத்தர் இருந்தாருன்னா கண்டிப்பாக தண்டனை கொடுப்பார். கரெக்டாக தண்டனை கொடுக்குறாரா உங்களுக்கு? எல்லாமே இன்னைக்கு பாருங்கள், உங்களுக்கு இப்போ பகுஜன் சமாஜ் கட்சி என்ன பண்ணும், ஆர்எல்டி என்ன பண்ணும், ஏதோ ஒன்று பேசணும்ல. உங்களுக்கு அமைதி ஆகிட்டீங்களா? ஆர்எல்டி ஜெயந்த் சௌத்ரி வந்து அவர் அவர் ஓரளவுக்கு இருக்கார் ஓட்டு, ஏன் அமைதியாக வர்றாருன்னு புரியல நமக்கு. அப்போ வந்து பதவிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கு நீங்கள் போயிடுவீங்களா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. மற்றபடி இவர் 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 என்ன என்ன பண்ணுவார்னு நமக்கு தெரியும். போலி பாபா அப்படியே இருப்பார், அப்படியே ஒரு பத்து நாள் இந்த கேஸ் போகும், அதுக்கப்புறம் விட்டுருவாங்க. அநேகமாக அடுத்த மாதம் இல்லை, அதுக்கு அடுத்த மாதம் அவர் மறுபடியும் அதே இடத்துல பண்ணுவார். அதையும் நம்ம செய்தி ஊடகங்கள் செய்தி போடும். வேறு ஒன்றும் பேசுகிறதுக்கு இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். மற்றபடி இது வந்து அவர் உடனே கண்டுபிடிப்பாங்களா இல்லையாங்கிறதெல்லாம் தாண்டி மக்கள் திருந்தணும், அவ்வளோதான் நம்ம என்ன சொல்லுவோம். பட் இந்த இடைத்தேர்தலில் இவங்களுக்கு ஒரு பெரிய சிக்கலாகும். ரெவன்யூ மினிஸ்டர் வால்மீகி அவருக்கான வேலையெல்லாம் பண்ணுவார். ஆனால் அதையும் தாண்டி இன்றைக்கி அந்த மக்களிடையே ஒரு அதிருப்தி இருக்கிறதுனால, ஏன்னா என்ன தான் பண்ணாலும் நிவாரணம் மக்களுக்கு போவோம் அந்த பத்தாதுங்க, ரெண்டு லட்ச ரூபாலாம் எப்படி பத்தும் ஏழை மக்களுக்கு. அதனால் இது வந்து பெரிய அளவுக்கு பிஜேபிக்கு தொடர்ந்து இவங்களுக்கு இப்போ சனிக்கு மேலே சனின்ற சனி தொடர்ந்து ஆரம்பிச்சிட்டு இருக்குது. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.